ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். நல்லதே நடக்கட்டும் நாராயணா. பல்லி விழும் பலன்கள். பல்லி விழும் பலன்கள். நம்ம உடம்புல நமக்கே தெரியாமல் சுவத்தில் இருக்கிற பல்லி, பரண் மேலே இருக்கிற பல்லி நம்ம மேலே விழுந்துடும். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எந்த பாகத்தில் இந்த பல்லி விழுதோ அதனுடைய பலோபலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். சரியா? தலை மேலே வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால், உச்சந்தலையில் வலது பக்கத்தில் அந்த தலையில் பல்லி விழுந்தால் துன்பம்தான் வந்து சேரும். இதே அந்த தலையில் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கலகம் வந்து சேரும். வீட்டில் கலகம் வந்து சேரும். வலது பக்கம் விழுந்தால் துன்பம், உங்களுக்கு துன்பம் வந்து சேரும். கொஞ்சம் உஷாராக இருங்க. சரியா? நெத்தியில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு அனைத்திலும் கீர்த்தி உண்டாகும். சரிங்களா? அதேமாரி இடது பக்கம், நெத்தியோட இடது பக்கத்தில் பல்லி விழுந்தால் லக்ஷ்மிகரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். வயிறு பகுதியில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும். வயிற்று பகுதியில் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சி கிட்டும். அதே இடது பக்கத்தில் பல்லி விழுந்தால் தானியம் பெருகும். சரியா? முதுகில் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் கவலைகள் வந்து சேரும். இதே இடது பக்கத்தில் பல்லி விழுந்தால் நஷ்டம்தான் உங்களுக்கு கிடைக்கும். கண்ணில் வலது கண்ணில் பல்லி விழுந்தால் பயம் முட்டிக்கிட்டு வந்து நிற்கும். இதே இடது பக்கம் பல்லி விழுந்தால், கண்ணோட இடது பக்கத்தில் பல்லி விழுந்தால் சுகம் உங்கள் வாழ்வில் வந்து சேரும். தோல் பகுதியில், உடம்புல ஏதோ ஒரு வகையில் தோல், ஸ்கின், ஸோ நீங்கள் எங்கே வச்சுங்க, தோலில் இந்த வலது பக்கத்தில் ஏதாவது பல்லி விழுந்தால் போகம், அனைத்திலும் போகம் கிட்டும். இடது பக்கம்னா வெற்றி கிட்டும். ஓகேங்களா? அதாவது பிருஷ்டம் அந்த இதில் செல்வம் உண்டாகும். இடது பக்கத்தில் சுகம் உண்டாகும். வலது பக்கத்தில் விழுந்தால் செல்வம் உண்டாகும், இடது பக்கத்தில்னா சுகம் உண்டாகும். கபாலம், உடம்புடைய கபாலத்தில் பல்லி விழுந்தால் வரவு கிட்டும். இடது பக்கம் விழுந்தால் கதனமே உண்டாகும், கதனம். சரியா? கணுக்காலில் பல்லி விழுந்தால் சுகம் கிட்டும். இதே இடது பக்கம்னா பிரயாணம் போவீங்க. சரியா? வலது பக்கத்தில் விழுந்தா சுகம் கிட்டும், இடது பக்கம்னா பிரயாணம் கணுக்காலில். சரியா? மூக்கில் பல்லி விழுந்தா வலது பக்கத்தில் விழுந்ததுன்னா கவலைகள் வந்து சேரும். இடது பக்கம்னா வியாதிகள் தான் வந்து சேரும். மணிக்கட்டில் பல்லி விழுந்தால் கீர்த்தி கிட்டும், அனைத்திலுமே உங்களுக்கு கீர்த்தி உண்டாகும். இதே இடது பக்கம்னா பீடை தான் வந்து சேரும். தொடையில் பல்லி விழுந்தால் இதே வலது பக்கம்னா சஞ்சலம் வந்து சேரும்.
இதே இடது பக்கம்னா பிதா அரிஷ்டம், அதாவது தீங்கு வந்து சேரும். சரியா? நகத்தில் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தால் நஷ்டம், இடது பக்கம்னா செலவு. சரியா? காது வலது பக்கம்னா லாபம், இதே இடது பக்கம்னா ஆயுள். காதில் வலது பக்கம்னா லாபம், இடது பக்கம்னா ஆயுள். மார்புல வலது பக்கம் மார்புனா சுகம், இடது பக்கம் மார்புனா லாபம், லாபமே கிட்டும். சரி, கழுத்தில் வலது பக்கம்னா வெற்றி, இடது பக்கம்னா பகை. ஸோ ஆகையால் இந்த பல்லி விழுகிற பலன் கிட்டத்தட்ட 100% எல்லாருக்குமே அனுபவ ரீதியாக பொருந்தும். ஸோ ஆகையினால் இறைவனை நேசிங்க, உறவுகளை நேசிங்க. உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும் போதெல்லாம், மனசு கஷ்டமாக இருக்கும் போதெல்லாம், வெற்றி கிட்டும் போதெல்லாம், பயணம் பட போதெல்லாம், தோல்வி நெருங்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சாலே, ஸோ சந்தோஷம்னாலே துன்பம்னாலே மனுஷனுக்கு அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரியா? அதனால் சரிசமமாக உங்கள் குடும்ப பிரயாணப்படுவீங்களா? உங்கள் குடும்பத்தில் டெய்லி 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 ஒரு பயோடாட்டா ஒன்று வச்சுருப்பீங்க, டைம் டேபிள் ஒன்று வச்சுருப்பீங்க. ஸோ அதே மாதிரி இறை தரிசனத்திலே அந்த டைம் டேபிளில் இதையும் சேர்த்துக்கிடுங்க. சரிங்களா? என்னதை சேர்த்துக்கிடுங்க? இறை தரிசனம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடவுளை மனசார வேண்டுங்க. ஸோ இந்த பள்ளி விழுகிற பணமெல்லாம் பலன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100% உண்மை, அது மாற்றம்லாம் கிடையாது. ஆனால் நல்லது வந்தால் சரி, தீங்கு வந்தால் அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா இறை தரிசனம் மட்டுமே உங்களை நல்வழிப்படுத்தும், நல்வழி காட்டும். சரியா? நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.